இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டரும் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டரும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor VST Mitsubishi Shakti VT 2241D இந்த டிராக்டரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 2019 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ரொட்டவேட்டர், கலப்பை எல்லாமே கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. 345 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. அதே மாதிரி டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 கிலோங்க. கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 980 சிசின்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ஆர்பிஎம்ங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் காரட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வில், ட்ரில்லர், பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.